இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படி என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, இன்னும் சேர போகிறாங்க, சேர்ந்துட்டுருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் உலாவுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, வலைப்பேச்சு அப்படின்னு ஒரு சேனலில் மூணு பேர் உட்காந்து வெட்டியாக பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, அந்த குரூப் கூட இதை பற்றி பேசியிருக்காங்க, விஜய் கட்சியில் Rajini ரசிகர்கள் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சில நியூஸ் வெப்சைட்டுகளில் கூட இது போல் செய்திகள்லாம் உலாவிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரையும் யாருமே விஜய் அவர்களுடைய கட்சியில் சேர்ந்த மாதிரி தெரியல. நானும் நிறைய பேர்கிட்ட விசாரித்து பார்த்துட்டேன், யாருமே எங்கேயுமே சேரல. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்காக இப்படி ஒரு செய்தி உலாவுது அப்படின்னு தெரில. ஒருவேளை திட்டமிட்டே பரப்புகிறாங்களா அப்படின்னு தெரில. ஏன்னா இப்போது இந்த செய்தி உலாவுனதுக்கப்புறம் நிறைய அந்த செய்தி வெப்சைட்டில் என்ன போடுறாங்கன்னா, விஜய் கட்சிக்கு வந்து பலம் கூடியிருக்கு அப்படின்னு போடுறாங்க. தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு கிடைச்சதுன்னா கூட தான் செய்யும், அதில் டவுட் கிடையாது. பட் கிடைச்சாதான் கூடும், அதை நம்ம கவனிக்கணும். சரி, இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற தலைவரோட ரசிகர்கள் வந்து எத்தனை பேர் விஜய் அவர்களுடைய அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இத்தனை நாளாக தலைவர் Rajinikanth அவர்களை அவ்வளோ விமர்சனம் பண்ணிவிட்டு இப்போ வந்து எங்கள் கட்சிக்கு ஆதரவு வேணும் அப்படின்னா யார் கொடுப்பாங்க? அதாவது விஜய் அவர்களுடைய ரசிகர்களை சொல்கிறேன். இவங்க அரசியலுக்கு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக தலைவரோட ரசிகர்கள் தேவை. மற்ற நேரத்தில் இவங்க வந்து தலைவரை தவறாக பேசுவாங்க, தலைவரோட ரசிகர்கள்ட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க, சண்டை போடுவாங்க. அப்புறம் யார் தான் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க? ஸோ இப்போ வெளியாகிட்டுருக்கிற இந்த விஜய் அவர்களுடைய கட்சியில் தலைவரோட ரசிகர்கள் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய்யான ஒரு செய்தி தான். அப்படியே அரசியல் கட்சியில் சேரணும் அப்படின்னாலும் ஆயிரம் கட்சி இருக்குது, எதுக்காக போய் விஜய் அவர்களுடைய கட்சியில் சேர போகிறாங்க?